ஹலோ மக்களே, welcome to Telly Talks. எல்லாருக்கும் ஹாப்பி மார்னிங். நான் கூட லீவ் விடுவாங்க அப்படின்னு தான் எதிர்பார்த்தேன். பட் லீவ் எதுவும் இல்லை, எல்லாரும் சேஃபாக இருங்க. அண்ட் பத்து மாதம் காத்திருப்பு வந்து முடிவுக்கு வந்திருக்கு வீக்கா ஃபேன்ஸ் எல்லாருக்குமே. Because அந்த பழைய மெமரிஸ், பழைய மெமரிஸ்னு சொல்ல முடியாது, நிறைய கோல்டன் மெமரிஸ் இருக்குது நம்மளுடைய வீக்கா ஹவுஸில். அங்கேருந்து இங்கே ட்ரான்ஸ்ஃபர் ஆகி வந்தாங்க. நம்ம கூட எங்கே இன்னும் போகிறதுக்கு டிலே பண்ணிடுவாங்களோ, ஒன் இயர்லாம் ஆக்கிடுவாங்களோ அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது ஃபைனலி இன்னைக்கு வந்துட்டு நம்ம காவேரி அண்ட் தாத்தாவுடைய ஸ்டெப்ஸ் அந்த முயற்சி எடுத்ததுனால இன்னைக்கே வந்தாச்சு. வந்து அந்த ஆர்த்தியெல்லாம் எடுத்து உள்ளே கூப்பிட்டு வர போகிறாங்க. பட் எண்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஒரு வில்லன் பிஜிஎம். எஸ், நம்ம சித்தப்பா வரும்போதே வந்து அப்படி பார்க்குறாரு. கண்டிப்பாக அவர்னால இனிமேல் ப்ராப்ளம்ஸ் வரலாம். அதர்வைஸ் இனிமேல் ஆஃபீஸை ஓவர்டேக் பண்ணிக்கோங்க அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க இல்லையா, டேக் ஓவர் பண்ணிக்கோங்கன்னு சொன்னாங்க இல்லையா. ஸோ மேபி அங்கே வச்சு வேறு ஏதாவது நியூ வில்லன்ஸ்லாம் வந்து பிஸ்னஸ் ரீதியாலாம் இது பண்ணுற மாதிரி இருந்தால் நல்லா தான் இருக்கும். ஏன்னா ரொம்ப நாளாக பசுபதி சைலண்டாகவே இருக்காங்க. காவேரியை வந்து அட்டாக் பண்ண வந்தாங்க இல்லையா, அதுக்கப்புறமா அவங்க சன்னும் அவரும் சேர்ந்து ஏதாவது பிளான் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரிலாம் எதிர்பார்த்தேன். பட் அந்த மாதிரிலாம் எதுவுமே நடக்கல. ராகினியுமே சைலண்டாக இருக்காங்க இன்னொரு சைட். அண்ட் இந்த வீட்டில் இருந்து கிளம்பும் போது பேக்லாம் பண்ணும்போது இந்த வீட்டில் எவ்வளோ மெமரிஸ் இருக்குது அப்படின்னு விஜய் சொல்லியிருந்தாரு. எஸ், எப்படி சொல்கிறது, காலேஜ் டைமில் வீட்டுக்கு தெரியாமல் லவ் பண்ணுவாங்க இல்லையா, ஸோ சவரில் எகிரி குதிச்சு அந்த கேர்ள் ஃப்ரெண்டை பார்க்கறதுக்கு வருவாங்க இல்லையா ஹாஸ்டலுக்கு போயிட்டு, அந்த மாதிரி வந்து விஜய் இங்கே நிறைய சேட்டைகள்லாம் பண்ணியிருக்காரு. இதெல்லாம் நான் தான் பண்ணனா அப்படின்ற டவுட் இருக்குது எனக்கே அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு காவேரிக்காக ஒரு எவ்வளோ வந்து பண்ணியிருக்காரு அப்படின்ற விஷயம் நமக்குமே மைண்டில் வந்து ஓடி போச்சு. இன்னொரு சைடு நிவின் அண்ட் யமுனா. யமுனாவுமே வந்து ஓப்பனாக நிவின் கிட்ட சொல்கிறாங்க, உங்களுடைய இந்த ஃபினான்ஷியல் இஷ்யூஸ் இருக்குது இல்லையா, ஸோ அதை வந்து நான் எப்படியாவது உங்களுக்கு அந்த பணத்தை அரேஞ்ச் பண்ணி தரேன், இந்த மாதிரி வீடை வந்து விற்கிற மாதிரி பேசுகிறாங்க, ஸோ அந்த பணத்தை வச்சு நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நிவின் கிட்ட வந்து ஒரு மாற்றம் தெரியுது. முன்னாடிலாம் வந்து சிடு சிடுன்னு எரிஞ்சு எரிஞ்சு விழுவார், ஏன்னா முதல்ல இந்த வீட்டை விட்டே போகணும் அப்படின்ற மாதிரி தான் வந்து இருந்தார் இல்லையா. இப்போ வந்து அப்படியே அந்த அந்த மைண்டில் இருந்த எல்லா விஷயங்களும் மறந்து போன மாதிரி நிவின் கிட்ட ஒரு மாற்றம். ஆக்சுவலாக இந்த மாற்றம் வந்து நம்ம எப்பயோ எதிர்பார்த்தோம். பட் நடுவில் யமுனா வந்து பல விஷயங்கள் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ நம்மளாலேயே அந்த மாற்றத்தை வந்து அக்செப்ட் பண்ணிக்கவே முடியல. பட் யமுனா வந்து நிவினுடைய இந்த மாற்றத்தை நினச்சி அவங்க ஹாப்பியாக தான் இருக்காங்க. ஸோ இனிமே நிவின் யமுனாவுடைய அந்த ஒரு அவங்க ஒரு லைஃப்பில் வந்து ஏதாச்சும் ப்ராக்ரஷன் மாதிரி கொண்டு வராங்களா அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். பட் ஃபைனலி நம்ம வீக்காக அங்கே போயாச்சு. இனிமே நிறைய சுவாரஸ்யமான மூமெண்ட்ஸ் எல்லாம் இருக்க போகுது. பர்டிகுலராக நம்ம பிரவீன் சார் ஷேர் பண்ண அந்த பிடிஎஸ் வீக்கா ஹவுஸில் வச்சு ரொம்ப நாளைக்கு அப்புறம் அவங்களுடைய சீன் இருக்கவே தான் நமக்கு வந்து அதை ஷேர் பண்ணியிருக்காங்க அப்படின்றது இன்றைக்கி தான் எனக்கு புரிஞ்சிருக்கு. ஸோ மேக்ஸிமம் அது நாளைக்கு டெலிகாஸ்ட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வெயிட் பண்ணுவோம். அண்ட் முக்கியமாக ப்ரோமோ கண்டென்ட் முக்கால்வாசி வந்து ஓவர் ஆகிடுச்சு. ஸோ சூன் நம்ம வந்து நியூ ப்ரோமோ எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இன்னைக்கு எபிசோட் பார்த்தோன்னா உங்களுடைய ஒப்பீனியன்ஸ் கமெண்ட்ல சொல்லுங்கள். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுற எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.